வணக்கம், நான் உங்கள் exam Guru Kali. TNPSC Group 4 exam July 12, 2025 வரக்கூடிய சனிக்கிழமை நடக்க போகுது. அந்த TNPSC Group 4 தேர்விற்கு எந்த பேனாவை பயன்படுத்தலாம் OMR ஷீட்டை ஃபில் பண்றதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பேனா பார்த்தீங்கன்னா ஃபேண்டா ஃப்ளோ, ரோரிட்டோ ஃபேண்டா ஃப்ளோ, இந்த பேனா தான். ரோரிட்டோ ஃபேண்டா ஃப்ளோ அப்படிங்கிற பேனா பயன்படுத்தலாம். எதுக்காக அப்படின்னா இது பந்து முனை வந்து ரொம்ப பெருசா இருக்கும் மற்ற பேனாவை கம்பேர் பண்ணும்போது. இதுதான் யூஸ் பண்ணணுமா, இது மட்டும் தான் யூஸ் பண்ணணும்லாம் கிடையாது. எந்த பேனா உங்களுக்கு பிடிச்சிருக்கோ உங்க விருப்பம், நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் Black colour ball point pen மட்டும்தான், கருப்பு நிற பந்து முனை பேனா மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும். மனசுல வச்சுக்கோங்க. அது ரெண்டு பென் எடுத்துக்கோங்க. புதுசா ஒரு பேனா வாங்கிட்டு போகாதீங்க. ரெண்டு பேனா என்ன பண்ணுங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் சும்மா ஒரு ஒயிட் பேப்பர் வேற ரஃப் பேப்பர் எடுத்து நல்லா கிறுக்குங்க. ரெண்டு பேனாவும் நல்லா கிறுக்கிட்டு கொஞ்சம் யூஸ் பண்ணிட்டு எடுத்துட்டு போங்க. ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக அங்கே போய் எழுதும் போது சில நேரங்களில் எழுதாம போகலாம், விட்டு விட்டு எழுதும், நம்மளுக்கு கஷ்டமா போயிடும். அதனால நல்லா கிறுக்கி பார்த்துட்டு எடுத்துட்டு போங்க. ரெண்டு பெண்ணை கொண்டு போங்க. இந்த பெண்ணு தான் பயன்படுத்தணும். இது நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்குது. நல்ல ரிசல்ட்னா ஷேர் பண்ற ரெண்டு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்குது. மற்றபடி நீங்க நல்லா படிச்சு போனால் தான் எக்ஸாம் பாஸ் பண்ண முடியும், அது வேற கதை. இப்போ ஒரு கேள்வியில 5 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, ABCDE, சரியா? அந்த ABCDல எது சரியோ அதை நம்ம சூஸ் பண்ணணும். பெரும்பாலும் இ இருக்க போறதில்ல, அதை விட்டுருங்க. மீதி 4 ஆப்ஷன் இருக்குது. முதல் கேள்விக்கு ஏ ஆன்சர் அப்படின்னா ஏவை கரெக்டா ஃபுல்லா ஷேட் பண்ணுங்க. சும்மா அந்த டாட் வைக்கிறது, டிக் அடிக்கிறது, பாதி ஷேட் பண்றது, இன்ட்டு போடுறது, இல்லை எதுவுமே பண்ணாம விடுறது, இது எல்லாமே தப்பு. இதுக்கெல்லாம் மார்க் கொடுக்க மாட்டாங்க. ஃபுல்லா ஷேட் பண்ணாதான் உங்களுக்கு மார்க் கொடுப்பாங்க. அப்ப எந்த கேள்வின்னு பார்த்துட்டு அந்த ஆப்ஷனை கரெக்டா ஷேட் பண்ணுங்க. முதல் கேள்வி பார்த்துட்டு ரெண்டாவது கேள்விக்கு பண்ணாதீங்க. முதல் கேள்வியில ஏ பார்த்துட்டு பிக்கு ஷேட் பண்ணாதீங்க. முதல் கேள்வியில ஏ சின்னு ஏ பின்னு ரெண்டு வாட்டி ஷேட் பண்ணிடாதீங்க. ஷேட் பண்ணாமலே விட்டுறாதீங்க. எது பண்ணாலும் இப்ப நான் சொன்னதுல ஏதாவது ஒண்ணு பண்ணாலும் உங்களுக்கு மார்க் வராது. கரெக்டான கேள்விக்கு கரெக்டான பதில கரெக்டான முறையில நீங்க ஷேட் பண்ணாதான் உங்களுக்கு மதிப்பெண் வரும். அதுக்காக தான் நாம இந்த பெண்ணை பயன்படுத்த சொல்றோம். இது வந்து டைம் கன்சூமிங் இருக்கு, ஒரு பெரிய ஃபேக்டரா இருக்கும் டிஎன்பிஎஸ்சியை பொறுத்தவரையில. 200 கேள்வி நாம் பதில் சொல்றோம் அப்படின்றத தாண்டி 200 கேள்வி நம்ம ஷேட் பண்ணணும். ஷேட் பண்றதுக்கு கண்டிப்பா டைம் ஆகும். அந்த டைம் நம்ம என்ன பண்றோம், இந்த பந்து முனை கொஞ்சம் பெருசா இருந்ததுன்னா அந்த வட்டத்தை நிரப்புறது ஈஸி. பந்து முனை அந்த பால் பாயிண்டோட சைஸ் சின்னதா இருந்ததுன்னா அதை நிரப்புறது கஷ்டம், கொஞ்சம் டைம் ஆகும், அவ்வளவுதான். ஸோ அதனால இந்த ஃபேக்டர் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை யோசிச்சுக்கோங்க. இந்த பெண்ணை தான் பயன்படுத்தணும்னு கிடையாது, இந்த பெண்ணையும் பயன்படுத்தலாம். ஒரு one of the best pen அப்படின்னு சொல்லலாம். Right? So all the best. நல்லா படிச்சுட்டு ரிவிஷன் பண்ணிட்டு போறவங்க 100% வெற்றி அடைவது உறுதி. அதுல எந்த மாற்றமும் கிடையாது. நம்பிக்கையோட போயிட்டு வாங்க, வெற்றியோட திரும்பி வாங்க. All the very best.